வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். இப்பொழுது இந்த லைவ் டெலிகாஸ்டை, அந்த கோவில் திறப்புன்றத லைவ் டெலிகாஸ்டை இங்கே தமிழ்நாட்டில் வந்து கோவில்கள் பக்கத்தில் விருப்பமானவர்கள் இடத்துல, சொந்த இடத்துல வந்து ஒரு எல்இடி டிவி போட்டு டெலிகாஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. முதல்ல இது தரலை அப்படின்ட்டு தான் நிர்மலா சீதாராமன் ட்வீட்டே பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு அனுமதி தரலை, காவல்துறை வந்து லா அண்டர் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு புரளியை கிளப்பிட்டாங்க. ஆனால் விசாரித்ததில் அப்படி இல்லைன்னு அரசு தரப்பில் சொல்லப்படுது. இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு விளம்பரம் தாங்க.
ம்.
இப்போ ஒரு படம் வருது, அதை பற்றி எவ்வளோ நெகட்டிவாக எழுத எழுத தானே அதுக்கு அந்த படத்துக்கான கிக்கு வருது.
ஓ, இது சினிமா மாதிரி ஆயிடுச்சுன்றீங்க.
சினிமா மாதிரி பண்ணுறாங்க. ராமர் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, பார்க்குறதுக்கு இந்த கதை என்னுடைய இது வழக்கு, அவரை இந்த கதை திருடப்பட்டது வழக்கு, இது இது எப்படி இந்த விஜய் படமெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஸ்டண்ட் அடிக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம், தேட்டரில் ரிலீஸ் ஆகலை.
இந்த படத்தை போட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு வேளை போடுறேன், போடுங்களேன், யார் வேணாங்கிறா? பார்க்குறோம், பார்க்கத்தான் போகிறான், பொழுது போகாத இருக்கத்தான் போகிறான். பீச்சில் வந்து நிறையா இப்போ இதெல்லாம் படங்கள்லாம் போடுவாங்க அப்போல்லாம், இப்போ நிறுத்திவிட்டாங்க. பார்க்குறோம், பார்த்துக்கிட்டோம், ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருவோம், பட்டாணி கல்ல முடிஞ்ச உடனே அவன் எந்திரிச்சு போயிட்டே இருப்பான். என்ன ஓடுது அதெல்லாம்? அது ராமனுக்கு நேர்ந்த கதியை பாருங்க.
ம்.
இப்படியெல்லாம் போட்டு அவனை ராமனை கடவுளாக்க வேண்டிய நிலைமையில் இருக்குது. நிர்மலா சீதாராமன் அதை தாங்க ராமனுடைய ஜாதகமே அப்படி தான். அந்த காலத்தில் ஆஞ்சநேயன் காப்பாற்றினா, இன்றைக்கி பொம்பளை ஆஞ்சநேயராக நிர்மலா சீதாராமன் வந்திருக்காங்க. அப்படி தான் பார்க்க வேண்டியது, வேறு என்ன பண்ணுறது? அவர் ஒரு காலத்திலே ராமன் தான் சொந்த காலில் நின்னதே கிடையாது. யார் காலையோ பிடிச்சி யார் எடுப்படியோ உட்காந்து அவன் பொழைச்சிக்கிட்டே இருக்கான். இன்றைக்கி ராமரை காப்பாற்றுறதுக்கு மோடி வந்திருக்காரு. அன்றைக்கி ஆஞ்சநேயர் வந்தார், இன்றைக்கி மோடி வந்திருக்காரு. அவ்வளோதான்.
இந்த ராமர் கோயில் திறப்பு சம்பந்தமாக வீடு வீடா சில அரிசியெல்லாம் வந்தது. அதாவது அங்கேருந்து அயோத்தியிலேருந்து அனுப்பப்பட்டதாக ஒரு பூஜிக்கப்பட்ட ஒரு அரிசி வந்ததாக எல்லார் வீட்லேயும் கொடுக்கப்பட்டது. கூடவே ஒரு பேம்ப்ளேட் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க, பூஜை பண்ணுங்க அந்த தேதியில் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது வந்து அந்த கோவிலுக்கு உரித்தான ஒரு அமைப்பு பண்ணுறதுல ஓகே. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ராமர் கோயில் திறப்பு அன்னைக்கு வந்து தீபம் ஏற்றி கொண்டாடுங்க, வீடு ஒரு வந்து பூஜை பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு ஆளுநர் சொல்கிறாரு.
அவரை கிஷ்கிந்தாவாசி ரவி, கிஷ்கிந்தாவாசி எல்லாம் ராமனுக்கு இப்போ ராம பக்தர்கள் தானே. அந்த ராம பக்தர் என் பக்தியை நீங்களும் இப்போ இது பண்ணுங்க. ஏங்க கோவிட் வந்ததுக்கு மொட்டை மாடியில் போய் கை தட்டினா கோவிட் போய்டுன்னு சொன்ன ஆட்கள் அவங்கக்கிட்ட போய் அவங்க வேற என்ன செய்வாங்க? அப்புறம் தான் சொன்னாங்க, யோ இந்தியாவில் இருக்கிற பல பேர் வந்து குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட ஏதியா மொட்டை மாடி, மொட்டை தான் இருக்குது, மாடி கிடையாது. அப்புறம் தான் மோடிக்கு தெரிஞ்சு, ஓ அவர் ஃபாரின்லேயே இருந்ததுனால அங்கெல்லாம் மாடி இருக்கிறத பார்த்துட்டு இந்தியாவுக்கு என்ன தெரியும். இன்னொரு ஒரு விஷயம், இந்த ராமர் கோயில் தரப்புல ஒரு நன்மை ஒன்று நடந்திருக்கு, அதை கவனிக்கவே இல்லை நீங்கள்.
அப்படிங்களா சார்? என்ன சொல்லுங்க சார்.
மோடி முதல் முறையாக இந்தியாவை சுற்றி பார்த்துருக்காருங்க, தென்னாட்டையெல்லாம் சுற்றி பார்த்துருக்காரு, போயிருக்காரு.
எல்லா ஊருக்கும் போயிட்டாரு.
அவர் இதுவரையிலும் பிரதமராகி அவர் நாட்டை பார்த்ததே கிடையாது, இந்தியாவை பார்த்தது கிடையாது. முதல் முறையாக இந்தியாவை பார்க்குறாரு. சுற்றுப்பயணம்னாவே மடகாஸ்கர், உட்டோப்பியா, பிட்டோப்பியான்னு எங்கேயோ தானே சுற்றிக்கிட்டு இருந்தார். முதல் முறையாக இந்தியாவை சுற்றி பார்க்குறாரு. அது ஒரு நன்மை நடந்திருக்குது. பிரதம மந்திரியாக இருக்கும் மோடி தன்னுடைய சொந்த நாட்டை முதல் முறையாக சுற்றி பார்ப்பதற்கு காரணம் ராமர் கோயில். அதுதான் ராமர் கோயிலால் விளைந்த ஒரு மாபெரும் நன்மையாக இது பண்ணலாம். மோடி முதன் முறையாக இந்திய நாட்டை பார்த்திருக்கிறார். அது ஒரு நன்மை நடந்திருக்கு. அதை நீங்கள் சொல்லாம விட்றீங்க, தப்புது.
சரி சார், ஒரு ஆளுநர் இதை வந்து ப்ரொமோட் பண்றது எப்படி பார்க்கு?
ஆளுநர் அவருடைய ஆசையை சொல்கிறாரு, ஆளுநர் டீ கொடுக்குறாரு, அது ஒரு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு கொடுக்குறாரு. அதெல்லாம் நம்ம அது ரிப்பப்ளிக் டே கொடுக்குற மாதிரி அது மாதிரி ஒரு இந்த ஒரு பண்டிகை வச்சு அவர் ராம பக்தர் கிஷ்கிந்தாவாசின்னு எடுத்துக்கலாம். அது அவருடைய கடவுளுக்கு கொடுக்குறது அனுமார் மாதிரி அவர் கொடுக்குறாரு, போய் சாப்பிட்டு வர வேண்டியது. ஏன்னா ஆஞ்சநேயர் மாதிரி பொட்டுக்கடலை இதெல்லாம் நிலக்கடலை எல்லாம் கொடுக்குறாங்களா? ஏன்னா குரங்குகளுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும், அதை கொடுக்குறாரான்னு கேட்டு.
நீங்க மோடி அவர்கள் எல்லா பகுதியும் பார்த்தாரு அப்படின்றதால இந்த கேள்வி கேட்குறேன். தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தார், ஸ்ரீரங்கம் கோயிலில் போய் பூஜா பண்ணாங்க. அங்கே இருக்கிற ராமாயண கதைகளை சொல்லும் பொழுது அதை அமைதியாக உட்காந்து கேட்டார். தமிழ்நாட்டின் வருகை பொழுது எவ்வளோ பிரச்சனைக்கு வராத மோடி அவர்கள் கோவிலுக்கு மட்டும் வந்து பார்த்துட்டு போகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு புரிஞ்சது தாங்க செய்ய முடியும். அவர் பிரதம மந்திரியாக இருக்காரே ஒழிய நாடாளுமன்றத்துக்கு போயிருக்காரு, அவர் போனதே கிடையாது. பத்திரிகைக்காரர்களை சந்திச்சிருக்காரா? பார்த்ததே கிடையாது. வெளிநாடுகளுக்கு போகிறார், என்ன பேசினார் யாருக்குமே தெரியாது, எதுக்காக போனார்னு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி வந்து மோடிங்கிறவர் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாருங்கிறத தவிர அவருடைய காரியங்கள் என்ன செஞ்சிருக்காரு, என்ன திட்டங்கள் அவருடைய மோடியினுடைய ஆலோசனையின் பேரில் நடந்ததுன்னு எதையாவது ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
யாரோ சொல்கிறத உட்காந்துக்கிட்டு ஒரு பாட்டுக்கு இது பண்ணிட்டு தாயே பதாயே அப்படிங்கிறத தவிர அவர் என்ன பண்ணியிருக்காரு? அவர் ராமாயண கதை இப்போ அது ராமர் கோயிலை திறக்கிற மாதிரி ராமாயணத்தையும் தெரிஞ்சுக்கலாம் ஒரு வேளை வந்திருப்பார். அவங்க சொல்லியிருப்பாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஐயர்களுக்கு தான் ராமாயணம் ஒழுங்காக தெரியும், அங்கே போய் கேளுன்னு சொல்லியிருப்பாங்க. சரி, நம்ம கோயில் திறக்கிற மாதிரி அந்த ராமன் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருப்பார். அதுக்காக தான் வந்திருக்காரு. ரெண்டாவது, ஒரு இஸ்லாமிய மசூதியை இடிச்சிட்டு பண்ணுற ஒரு பாவத்தை பண்ணியிருக்கோம். அந்த பாவத்தை தீர்க்கறதுக்காக இப்போ புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் அந்த பாவத்தை தீர்க்கறதுக்கு போகிறார்.
ராமேஸ்வரம்.
அதுக்காக தான் போகிறார்.
ஆயிரம் இருந்தாலும் உலகம் முழுவதும் பரவி இருக்கிற ஒரு இஸ்லாமிய மதத்தினுடைய சின்னத்தை அழிச்சிட்டு ஒரு கோயில் கட்டி அது எவ்வளோ பெரிய பீடை. பிறன்மனையை நோக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். பிறன்மனையில் தான் ராம குடியிருக்க போகிறான். பரவாயில்ல, ஏன்னா தன்மனையே அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்தவன் பாவம் முதல் முறையாக பிறன்மனையை பார்க்க போயிருக்கான். அது ஒரு இது இருக்குது. அதனால் அந்த பாவத்தை தீர்க்கறதுக்காக எப்படி ராவணனை கொன்னது வந்து சிவபக்தனை கொன்னது பெரிய பாவம்னு சொல்லி ராமன் வந்து லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பாவத்தை தீர்த்துக்கிட்டானோ, அதே மாதிரி ஒரு முஸ்லீம் மசூதியை இடித்த பாவத்தை தீர்த்துக்கிறதுக்காக ராமேஸ்வரத்தில் போய் அதே அந்த லிங்கத்தை பூஜை பண்ணி என்னை காப்பாற்று அப்படின்னு கும்பிட்டுட்டு வந்திருக்காரு.
Okay okay okay.
அது மாத்திரம் இல்லாமல் சைவர்களுக்கு எதிரான கோயில் வைணவத்தை இது பண்ணுறோம். ராமேஸ்வரத்தில் போய் கோவிச்சிக்காத, வைணவத்துக்கு நான் பெருசாக பண்ணிட்டேன்னு நினச்சிக்காத, நான் வந்து உனக்கு விரோதி இல்லைன்னு காட்டிக்கிறதுக்கு பார்த்துருக்காரு. ஆக இந்த கோயில் திறப்பின் மூலமாக பாஜக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், சைவர்கள் இவ்வளவு பேருக்கும் நாங்கள் விரோதி, வைணவத்துக்கு மாத்திரம்தான் நாங்கள் ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதை சைவ மதத்தை சைவ சிவனை கும்பிட்றவங்களும் முருகனை கும்பிட்றவங்களும் யோசிச்சு பார்த்துக்கணும்.
இல்லை சார், இதுக்குள்ள சைவம் வைணவம் பிரச்சனை வருமா என்ன?
ஏன் வராது?
இல்லை, எல்லாரும் இந்து மதம் அப்படின்ற அடிப்படையில் தானே பார்க்குறாங்க.
இந்து மதத்தில் அப்போ சிவனுக்கு ஒரு கோயில் ஏங்க கட்டல?
சிவனுக்கு இது மாதிரி பெருசாக கோவில் ஏன் கட்டலன்றீங்க?
ஏன் கட்டல? ஏன் கட்டல? என்னைக்கு சைவ அதுவும் ஒன்றா இருக்குன்னா எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். உலகத்தினுடைய உயர்ந்த இடம் வந்து இமயமலை. இமயமலையில் கொண்டு போய் சிவனை உட்கார வச்சுட்டாங்க. உடனே வைணவனுக்கு கோவம் வந்துருச்சு. ஓஹோ, நீ மலையை பிடிச்சிட்டா நான் கடலை பிடிச்சிக்கிறேன், பெரிய இடம் கடல், கடலுக்கு போயிட்டாங்க. விஷ்ணு கடலுக்கு போயிட்டார். சிவன் கழுத்தில் பாம்பை போட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தார். கழுத்தில் தானே பாம்பை போட்டுக்கிட்டேன், நான் பாம்பு மேலே படுத்துக்கிறேன், ஆதிசேஷனில் படுத்துக்கிட்டார். சிவன் எழுந்து நடராஜராக இருந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தார். நீ டான்ஸ் ஆடி தான் இது பண்ணுவியா, நான் படுத்து தூங்கிக்கிட்டே எல்லாம் பண்ண படுத்துக்கிட்டார் அவர். நீ பட்டை இப்படி தீட்டுறியா, நான் நாமத்தை இப்படி போடுறேன். இவ்வளோ இருக்குதுங்க, எப்படிங்க ரெண்டும் ஒன்றா இருக்க முடியும்? இந்த மதமும் சார் அவ்வளோ இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ஓ, ரெண்டு பேருக்குள்ளேயே போட்டின்றீங்க.
சைவ வைணவ போராட்டம் ராஜராஜ சோழ காலத்தில் பிச்சுக்கிட்டு நின்றுச்சு இல்லை. அதை தானே கல்கி வந்து ஆழ்வார்க்கடியானுங்கிற ஒரு கேரக்டர் போட்டு சைவ வைணவ போராட்டம் நடந்தது அந்த காலத்தில்ங்கிற காலத்துக்காக தான் பொன்னியின் செல்வன் வந்த ஆழ்வார்க்கடியான் பாத்திரத்தை சித்தரிக்கிறார். ராஜராஜ சோழன் சைவனாக இருந்தாலும் இப்போ ஒரு பிரகதீஸ்வரர் ஆலயம் சிவனுக்கு அவ்வளோ பெரிய கோயில் எழுப்பினாலும் அவன் வைணவர்களுக்கே ஆதரவாக கொடுத்தாங்கிறதுக்காக தான் அந்த ஆழ்வார்க்கடியான் பாத்திரத்தையே உருவாக்குறாரு. அதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, ராஜராஜ சோழன் வந்து எம்மதமும் சம்மதமும்னு சொன்னவன். அவனுடைய தஞ்சை பெரிய கோயிலில் வந்து லிங்கம் அவ்வளோ பெரிய லிங்கத்தை இது பண்ணாலும் அந்த கோயில் பிரகாரத்துக்குள்ளார கருவறைக்குள்ளார போகிற அந்த படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா பௌத்த மத சின்னங்கள், புத்தர் மரத்துக்கடியில் இருக்கிறதெல்லாம் அது இன்னும் இருக்குது, சிலைகள் இருக்குது, உருவங்களே இருக்குது. ஆக பௌத்த மதத்தை அவன் ஆதரிச்சாங்கிறது இருக்குது. வைணவத்தை அவன் ஆதரிச்சதுக்கு என்ன இருக்குது ஆதாரம்?
போராடி தெல்லிவாழ் அந்தணர்கிட்ட இருக்கிற 12 திருமுறைகளை வந்து போராடி கொண்டு வர்றான். ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் திருடு போனதை பற்றி அவங்ககிட்ட பேச்சே யாரும் எடுக்கல. ஆழ்வார்களுக்கு அங்கே அந்த நேரத்தில் இடமே இல்லையே, ராமனை அவன் கும்பிடவே இல்லையே, நம்ம ஊரில் இல்லவே இல்லையே அது. அப்படிப்பட்ட ஒரு கோயில் அவங்க கட்டுறாங்கன்னா அது விந்தியமலைக்கு வடக்கே இருக்கிறவர்களுக்காக கட்டப்படுகிற ஒரு கோயில். அந்த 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 அவரை வந்து சாமி ஆக்குறாங்க. வைணவத்துக்கு தான் அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. மற்ற எல்லா மாற்றி அவங்க இது பண்ணுறாங்கன்னும் போது அதில் சைவமும் சேருது.
இல்லை, இப்போ காசி தமிழ்ச்சங்கெல்லாம் கொண்டு வராங்களா சார்?
காசி தமிழ்ச்சங்கத்தில் தமிழ்ச்சங்கம் கொண்டு வந்தாங்க.
ம்.
இப்போ சிவனை வந்து
காசின்றது சிவனை தொடர்பு படுத்தி இல்லையா?
இருக்குது, அந்த சிவனை நீங்கள் கும்பிட போகலையே.
ஆ.
அங்கே தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழில் தானே பேசிவிட்டு வந்தீங்க. சிவனுக்கு நீங்கள் என்ன நீங்கள்? ரெண்டாவது காசி சிவனுக்கு மாத்திரம் சொந்தம் இல்லை, பக்கத்தில் தான் சாரநாத் இருக்குது. பௌத்த மதம் உருவான இடம் அது. அங்கே தான் அவருக்கு புத்தருக்கு ஞான போதி மரத்துடைய ஞானம் கிடைச்சது அந்த இடம் தான். அங்கே தான் வந்து சித்தார்த்தர் வந்து புத்தர் ஆகிற இடம். 10வது மைல் பௌத்த மத இது, பௌத்த மதத்தினுடைய புண்ணிய ஸ்தலம் அது. ஆக அந்த இடத்துல வந்து நீங்கள் தமிழ் சங்கத்தை வைக்கிறது கரெக்டு தானே. ஏன்னா பௌத்தர்களால் சமணர்களால் வளர்க்கப்பட்டது தான் தமிழ் மொழி. சனாதனம் அதை அழிக்கத்தானே பார்த்துச்சு. அதனால தான் காசியில் வந்து சிவன் எந்நாட்டு ஒரு தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இருவரை போற்றிங்கிற அந்த சிவனுடைய இடத்துல தமிழை வச்சு இது பண்ணது காரணம் அதுதான். நீங்கள் வந்து சிவனுக்கு நீங்கள் எந்த மரியாதையும் கொடுக்கல, சிவனுக்கு நீங்கள் ஒரு கோயிலும் கட்டல. ராமர் கோயிலுக்கு இவ்வளோ பெரிய விளம்பரம் கொடுக்குறீங்க. நிர்மலா சீதாராமன் பேர்லேயே அது ராமர் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? பட்டியலினத்தைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த சிவனை நாங்கள் ஒரு வேதத்தால் சொல்லப்படாத சிவனை நாங்கள் தள்ளி வைக்கிறோம், எங்களுக்கு வைணம் மட்டுமே போதுங்கிறதா நிர்மலா சீதாராமன் RN Ravi எல்லாம் பண்ணுறது அதுதான் அர்த்தம்.
பிஜேபி RSS வந்து சைவத்தை தள்ளி வச்சிருச்சு,
சைவத்தை ஒதுக்கிடுச்சு.
ஒழிச்சிருச்சுன்றீங்க.
அதனால தான் சங்கராச்சாரியர்கள்லாம் கோச்சிக்கிறாங்க, நாங்கள் ஏற்றுக்க முடியாதுங்கிறாங்க. ஏன்னா அவங்க சிவனை கும்பிடுறவங்க, நீங்கள் எங்களுக்கு விரோதின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆக சைவர்களுக்கு விரோதி RSS பாஜக.
ரொம்ப நன்றி சார். இது ஒரு புது பார்வை. சைவர்கள் வைணவர்களுக்கு இஷ்யூ இன்னமும் ஓடிட்டு இருக்கு அப்படின்றத நீங்க புரிய வைக்கிறீங்க.
அது திருப்பி கிரியேட் பண்ணிட்டாங்க, திருப்பி உருவாக்கிட்டாங்க.
ஓகே. ம். ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்களோட நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.